அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வௌவால் வந்து வீட்டுக்கு வரலாமா அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இப்போ வௌவால்கள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பார்ப்பதற்கே ஒரு பயமாக இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. ஒரு நெகட்டிவ் பார்த்தாலே ஒரு நெகட்டிவ், அது ஒரு கோஸ்ட்டு சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த படங்கள், கோஸ்ட் படம்லாம் பார்த்தோம்னா கண்டிப்பாக இந்த வௌவாலை அடிக்கடி காட்டுவாங்க. ஒரு பாழடைஞ்ச மாளிகையில் வௌவால்கள் இருக்கிறத காட்டுறாங்க. அதே மாதிரி பாழடைஞ்ச கோவில்களில் இந்த மாதிரி ஒரு வௌவால் இருக்கக்கூடிய இடம் வந்து பாழடைஞ்சு இருக்கக்கூடிய இடமா இருக்கும். இல்லைன்னா அடர்ந்த காடு, மரம், இருட்டான இடங்கள்ல இருக்கும். இந்த வௌவால்கள் பார்த்திங்கன்னா நிறையா இனங்கள் இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வௌவால் வந்துருச்சு அப்படின்னா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கண்டிப்பாக அது ஒரு நெகட்டிவ் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது. அது வந்து பெருசாக பயப்படக்கூடிய அளவுக்கு கிடையாது. இப்போ வௌவால் வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம், கொஞ்சம் விரயங்கள் ஏற்படலாம். அந்த மாதிரி அறிகுறிக்கு தான் வௌவால் வந்து வீட்டுக்குள்ளே வரும். அதே மாதிரி அந்த வீட்டுக்கு வந்தால் வீடே பாழடைஞ்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் அப்படியெல்லாம் கண்டிப்பாக ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. வௌவால் வீட்டுக்குள்ளே வந்துச்சுனாலே இப்போ அந்த வீடு பாழடைஞ்சிரும் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் என்னோடய அனுபவத்தில் அப்படியெல்லாம் பெருசாக ஒன்றும் பாதிப்பு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் தான் இந்த மாதிரி வௌவாலை வந்து நெகட்டிவாக நம்ம சொல்கிறோம். ஆனால் சைனாலெல்லாம் பார்த்திங்கன்னா வௌவால் வந்து அதிர்ஷ்டத்தின் அறிகுறியாக அவங்க வந்து நினைக்கிறாங்க. வௌவால் வந்துச்சு அப்படின்னா பணம், அதாவது லக்ஷ்மிகரம் இந்த மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. தங்கம் சேரும் இந்த மாதிரிலாம் நினைக்கிறாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு வௌவால் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் விரயங்கள் ஆகும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு நல்லது ஏற்படும் அப்படிங்கிறத என்னோடய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் ஆகும். அதே நேரத்தில் பொருளாதாரமும் ஏதோ ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். வௌவால்கள் வீட்டுக்கு வந்தாலோ இல்லை வௌவால் நம்ம மேலே பட்டுச்சு அப்படின்னாலும் இதே பலன்தான். இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம், இரவு நேரங்களில் வௌவால் நம்ம தலையிலையோ இல்லை நம்ம மேலே ஏதாவது பட்டுச்சு அப்படின்னா இதே மாதிரி பலன்கள் தான் கண்டிப்பாக ஏற்படும். கண்டிப்பாக வௌவால் பட்டுச்சு அப்படின்னா மஞ்சள் தண்ணீரில் குளிச்சிடணும். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு கோவிலுக்கு போய் உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வௌவால் வந்தாலும் பஞ்சகவ்யம் நாட்டு மருந்து கடையில் விற்கும். அந்த தீர்த்தத்தை வாங்கி நீங்கள் வீட்டில் தெளித்து விடுங்க. அப்புறம் ஒரு வெள்ளிக்கிழமை அம்மன் கோவிலுக்கு போய் அங்கே தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வீட்டில் தெளித்து விட்ருங்க. இது பண்ணாலே போதும், அது வந்து லக்ஷ்மிகரமாக கண்டிப்பாக மாறிடும். அந்த வௌவால் வந்த தோஷம் போயிடும். பெருசாக ரொம்ப பயப்பட வேண்டியதெல்லாம் கிடையாது.
இது வந்து ஒரு சின்ன ஒரு நமக்கு எஃபெக்ட் இருக்குதுன்னு காட்டும், அவ்வளோதான். வேற ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.